மீனாட்சி பரமகுரு, அதாவது திருப்பூர்லேருந்து வந்திருக்காங்க. நம்ம மோனூரில் நடத்தினப்பவும் சரி, முசிறியில் நடத்தினப்பவும் சரி, அதாவது அந்த இடத்துக்கெல்லாம் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி, அதாவது எங்கே கூப்பிடு இருந்தாலும் கூப்பிடுங்க சார். அதாவது ஒரு லேடிஸ் ஆனவங்க கூப்பிடுறதுங்கிறது பெரிய விஷயம், சரிங்களா? ஆனால் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் உங்களுக்காக நான் ஒத்துழைப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எனக்கும் நம்பிக்கை கொடுத்து, அது அந்த விழாவுக்கும் நம்பிக்கை கொடுத்து வந்து சிறப்பிச்சதுக்கு அவங்கள வருக வருக என வரவேற்று அவங்கள ஜோதிட கருத்துக்களை பதிவு பண்ண வரும்படி கேட்டுக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். அகத்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளை நடத்தக்கூடிய பதினேழாவது கருத்தரங்கம் இன்னைக்கு. ரொம்ப சிறப்பான ஒரு கருத்தரங்கம். வந்திருக்கக்கூடிய அனைத்து பெரியவர்களுக்கும் எனது வணக்கங்கள். பாபு சாருக்கு வணக்கம், ஈஸ்வரமூர்த்தி சார், விஜய் சண்முகராஜ் சார் வணக்கம், சூரியன் சுந்தர்ராஜன் அண்ணா வணக்கம். நிறைய பெரியவங்க வந்திருக்கீங்க, ரொம்ப சிறப்பான. இப்போ சார் திருச்செங்கோடு சார் வந்து பேசிட்டு போனாங்க. ஐயா எல்லா மீட்டிங்லேயுமே நிறைய மீட்டிங்கில் ஐயா பார்க்குறோம், ஐயாவுக்கு வணக்கம். ஸோ ரொம்ப தெரிஞ்ச முகங்கள் நிறைய பேர் இருக்கீங்க, எல்லாரையும் செப்பரேட்டாக சொல்ல முடியாது. எல்லாருக்குமே ஒரு சிறப்பான வணக்கம். ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை சொல்லிட்டு என்னுடைய இந்த உரையை வந்து ஆரம்பிக்கிறேன். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. தாய் தந்தை குரு குடும்பத்தார் ஜோதிட சக சொந்தங்கள் எல்லாருக்குமே நன்றியும் வணக்கத்தையும் சொல்லி ஒரு சின்ன பதிவு தான். ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க அடுத்தடுத்து பேசுறதுக்கு, ரொம்ப ப்ரிப்பரேஷன்லாம் கிடையாது. பரிகாரம் எப்போ பண்ணணும், பரிகாரம் பண்ணவங்களுக்கு ஏன் பலிக்கலை? நேற்று கூட பார்த்தேன் ஒரு ஜாதகம், ரெண்டுல ராகுவும் செவ்வாயும் நெருக்கத்தில் ஒரே டிகிரியில், லக்னத்தில் வந்து விருச்சிக லக்னம், த தனுர் வீட்டில் ராகுவும் செவ்வாயும் எட்டில் கேது. நம்ம கல்யாணம் ஆகி டிவ வாயை திறக்கிறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு கல்யாணம் முடிஞ்சிச்சுங்க, ரெண்டாவது கல்யாணத்துக்காக வந்திருக்கேன். பரிகாரம் பண்ணீங்களா? எல்லா பரிகாரம் பண்ணாங்க மேடம். ஃபீல் பண்ணுறாங்க ரொம்ப. அப்போ அந்த பரிகாரம் பண்ணுறாங்கல்ல, அது எத்தனை பேருக்கு பலிக்குது? ஏன் வந்து அந்த பரிகார விஷயங்கள் நிறைய பேருக்கு பலிக்காம போகுது? நாற்பத்தொம்போது வயசாச்சு, இப்போ கல்யாணத்துக்கு கேட்குறாங்க. நாற்பத்தொம்போது வயசாயிருச்சு, இப்போ வந்து கல்யாணத்துக்கு ஜாதகத்தை கொடுத்தாங்க. நான் சொல்லிட்டேன், தயவு செய்து ஜாதகத்தை கொடுக்க வேண்டாம். பொண்ணு அமைஞ்சதுன்னா ஏதாவது ஒரு கோயிலில் பூ கேட்டு கல்யாணம் பண்ணிக்கிங்க, தயவு செய்து கெஞ்சி கேட்குறேன். முப்பது வயசுக்கு மேலே போனால் ஆண்கள் தயவு செய்து ஜாதகத்தை தூக்கிட்டு மேட்சிங் பாருங்க, நான் வேண்டான்னு சொல்லலை. ஒரு ஏன்னா இப்போல்லாம் வந்து பொண்ணுங்களுக்கு நிறைய டிமாண்ட் ஆகி போச்சு, நிறைய டிமாண்ட்ஸ் வைக்கிறாங்க. இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரி தான் இருக்கணும், இப்படி இந்த சம்பளம் வாங்கணும், அப்பனாத்தா கூட இருக்கக்கூடாது, சாரி நிறைய நிறைய ரூல்ஸ் வந்து நிறைய ஆகி போச்சு. அதனால தயவு செய்து அந்த ரூல்ஸுக்கெல்லாம் நீங்க பொருந்தி போற மாதிரி இருந்ததுன்னா, அந்த பொண்ணு சொல்றதெல்லாம் ஓகேவா இருந்ததுன்னா கோயில்ல வந்து பூ கேட்டு தயவு செய்து திருமணம் பண்ணிக்கங்க. ஜோதிடர்களை அணுகுங்க, நான் வேணான்னு சொல்லல. ஒரு ரொம்ப அதிகமா அதுக்குள்ள போயிட்டு இருக்க வேண்டாம்னு தான் என்னோட கருத்து. அதே மாதிரி பரிகார விஷயங்களை பொறுத்தளவு வந்து ஒரு வியதிபாத நாமயோகத்துக்கு பரிகாரம் வர்றாங்க, இவங்களை எப்ப அனுப்பலாம்? நம்ம எல்லாருக்குமே பஞ்சாங்கம் நம்ம கையில இருக்கு. ஒரு வியதிபாத நாமயோகத்துல பிறந்திருக்காரு. இப்ப சார் கூட சொன்னார் திருதி நாமயோகம், ஓகேவா? இந்த நாமயோகங்களை அடிப்படையில அவங்களை நம்ம பரிகாரத்துக்கு அனுப்புறோம். கண்ட நாமயோகம், அதிகண்ட நாமயோகம், இந்த மாதிரிலாம் வர்றாங்க. வரும்போது அவங்களை நம்ம என்ன சொல்றோம், நீங்க வந்து சேரன் மாதேவியில இருக்கக்கூடிய பக்தவத்சல பெருமாள் கோயில்ல வியதிபாத படிக்கட்டுனே இருக்கு, இந்த ஆகாத நாமயோகங்களுக்கு அங்க பரிகாரம் பண்றாங்கன்னு அனுப்பி வைக்கிறோம். அங்கேயும் என்ன பண்றாங்க, நம்ம அனுப்பிச்சோடனே அந்த குருக்கள் வந்து அதற்குண்டான பரிகார விஷயங்களை பண்ணி தர்றாங்க. எப்ப அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு. எல்லா மாதங்கள்லயுமே செய்யலாமா? இப்ப என் பாக்கெட் நிரம்பணும் அப்படிங்கிறதுக்காக நான் யாருக்காவது பரிகாரம் எழுதி கொடுத்தேன்னா அது நிறைய பேர் சொல்றாங்க, நீங்க ஜோதிடம் பாக்குற கர்மா வரும். கர்மா எப்ப வரும்? எனக்காக என்னோட ஆதாயத்துக்காக வரக்கூடிய வாடிக்கையாளரை நான் பயன்படுத்தினால் மட்டும்தான் அந்த இடத்துல கர்மா சேரும். இல்லாம அவரோட கர்மாவை கழிக்கிறதுக்காக நீங்க அனுப்பும்போது அந்த இடத்துல உங்களுக்கு கர்மா வரவே வராது. இது சத்தியம். எல்லாருக்குமே ஒரு கடமை இருக்கு, நமக்கும் புள்ளக்குட்டி இருக்கு, அவங்களும் வர்றவங்களும் அவங்களோட ஒரு கர்மா தொலையணும், கஷ்டம் தீரணும்னு தான் எல்லாருமே நம்மளை தேடி வர்றாங்க. அப்ப நம்ம ஒரு சுய லாபத்துக்காக அவங்கள பயன்படுத்தாம அது நடக்குமான்னு முதல்ல தெரியணும். முக்கியமா யாருக்கு சொல்லணும்னு இருக்குது. இந்த சர லக்னம் சர ராசியில பிறந்தவங்களுக்கு நீங்க எத்தனை சொன்னாலும் அவங்க பாட்டுக்கு ஓடிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களாம் வந்து நீங்க பத்து சொன்னீங்கன்னா ரெண்டு தான் செய்வாங்க, எட்டு செய்யவே மாட்டாங்க. வேணாலும் நீங்க பாத்துக்கோங்க. ஆனா ஸ்திர லக்னம் ஸ்திர ராசியில இருக்கிறவங்க உங்களை நம்புவாங்க, முழுமையா நம்பிட்டாங்கன்னா உங்களை விட்டு மாறவே மாட்டாங்க. ஸ்திர லக்னம் ஸ்திர ராசிகள்ல பிறந்தவங்க நிச்சயமா உங்களோட கிளையண்டா இருந்தாங்க அப்படின்னா அவங்க உங்களை தான் முழுமையா நம்புற அளவுக்கு நீங்க அவங்களுக்கு ஜாதகம் சொல்றீங்க அப்படின்னா உங்களை விட்டு எந்த காலத்திலையும் மாற மாட்டாங்க. நீங்க சொல்ற அத்தனையும் ஒண்ணு விடாம பண்ணுவாங்க. எனக்கு ஒரு கிளையண்ட் இருக்காரு அந்த மாதிரி, நடக்கலைன்னா உடனே ஃபோன் பண்ணிடுவார், நீங்க சொன்ன கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், நடக்கலைன்னா பாருங்க கன் எடுத்து சுட்டுருவோம் மேடம் உங்க எல்லா ஜோசியரையும் சொல்லுவார். ஏன்னா அந்த மாதிரி அவங்க வந்து ரொம்ப சீரியஸா ஃபாலோ பண்றாங்க. அப்ப இதே இந்த சர சரலக்னம் சரராசியில அந்த அளவுக்கு சீரியஸ்னஸ் இல்லை. அவங்க கேட்பாங்க, சரி எல்லாரும் சொல்றது தானங்க, போங்க நாங்க பண்ணிக்கிறோங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தன்மை இருக்கும். இதே உபய லக்னங்களுக்கு அது வேற மாதிரி, இது ரெண்டும் கலந்த விஷயம், அதனால அது ஓகே. இதே கர்மா வகைகள்லையுமே பார்க்கும்போது நம்ம என்ன சொல்றோம், சஞ்சித கர்மான்னு சொல்றோம், பிராராப்த கர்மான்னு சொல்றோம், ஆகாமிய கர்மான்னு சொல்றோம். இந்த சஞ்சித கர்மா தான் நம்முடைய முன்ஜென்மத்தினுடைய கர்ம வினை பதிவுகள்னு சொல்றோம். அதற்கேற்றபடி தான் இந்த வாழ்க்கை இருக்கிறது அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த வாழ்க்கையை வாழும்போது அந்த விஷயங்கள், இப்ப உதாரணத்துக்கு நம்ம ஸ்ட்ரைட்டா சப்ஜெக்டுக்குள்ள வந்தோம் அப்படின்னா முக்கியமா குருவை எடுத்துக்கோங்க. உங்க ஜா எல்லாரோட ஜாதகத்திலையுமே எங்க ஜனன கால குரு இருக்காரு.
இப்ப கோச்சார குரு எங்க டிரான்சிட் ஆயிட்டு இருக்காரு? இப்ப நம்ம வியதிபாத நாமயோகத்தை பத்தி சொன்னோம். அந்த நாமயோகம் உங்களோட ஜாதகத்துல, அதாவது முக்கியமா இந்த நாமயோகங்களை பொறுத்தளவு சூரியனும் சந்திரனும் உண்டான இடைவெளி தான் நாமயோகம்னு சொல்றோம். அப்ப நீங்க பிறந்த மாதம், அந்த பிறந்த மாதத்திற்கு குருவினுடைய தொடர்பு வருதான்னு பாருங்க. இப்ப நான் பிறந்த மாசம் தை மாசம், அப்ப எனக்கு குருவோட தொடர்பு எப்ப வரும்? என் ஜாதகத்துல குரு என்னுடைய அந்த பிறப்பு சூரியனை தொடல அப்படின்னா எனக்கு எப்ப வரும்? நவம்பர்ல குரு அதிசாரம் வரும்போது வரும். இல்ல அப்படின்னா அடுத்த குரு பெயர்ச்சி அப்போ இந்த தை மாதத்திற்கு குருவினுடைய பாதம் பா பார்வை வந்து வரும். அப்ப அப்ப போய் நான் பரிகாரம் பண்ணும்போதுதான் அந்த பரிகாரத்திற்கு ஒரு சிறப்பான ஒரு வழிகாட்டல்ங்கிறது இருக்கும். அந்த பரிகாரம் சரியான முறையில் அவர்களுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு சிறப்பான ஒரு வழிகாட்டலா இருக்கும். இதே நான் வந்து இந்த வருஷம் அவங்க ரொம்ப என்கிட்ட வந்துட்டாங்க, நீங்க வந்து நான் என்னோட கெத்தை காட்டணுன்றதுக்காக, ஏப்பா நீ வேதிபாத நாமயோகத்துக்கு பரிகாரம் பண்ணணும், நீ வந்து திலகோமம் பண்ணிக்கோ, நீ வந்து இதை பண்ணிக்கோ அதை பண்ணிக்கோன்னு எல்லாத்தையும் நான் எழுதி கொடுத்து லிஸ்ட் போட்டு கொடுத்துட்டு, ஆனா அந்த ஜாதகருக்கு அவரோட ஜனன கால ஜாதகத்திலேயோ சூரியனுக்கோ சந்திரனுக்கோ இல்ல லக்னத்திற்கோ குருவினுடைய தொடர்பு இல்லை. நம்ம பரிகாரம் சொல்லக்கூடிய மாதங்கள், ஏன்னா சூரியனை வச்சுதான் அடிப்படையா வச்சுதான் நம்ம அனுப்புவோம் இல்லைங்களா? அப்ப அந்த நேரத்துல அவங்களுக்கு அந்த குருவினுடைய தொடர்பு ஜாதகத்தில் வரல அப்படிங்கும் போது அவங்கள அனுப்புற அந்த பரிகாரம் பலிப்பதில்லை. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், மக்களுக்காக இது மக்களுக்கு பதிவு பண்றது. ஜோதிடர் வந்து நேமனிஷ்டையா சில பரிகாரங்களை சொல்லும் போது, இப்ப வந்திருந்தாங்க காலையில ஜெயசூரிய நாராயணன் ஐயா வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு, ரொம்ப நல்ல பதிவு. பே அவர் பேசுறதை கேட்டுட்டு இருக்கேன். கீழே ஒரு அம்மா யூடியூப்ல கமெண்ட் பண்றாங்க, இவர்கிட்ட ஜாதகம் பாக்குறதுக்கு தான் எழுநூத்தி ஐம்பது ரூபா, ஆனா ஹோமம் பண்றதுக்கு அதிகமா பணம் வாங்குறாரு அப்படிங்கிற மாதிரி அந்த தொகையும் மென்ஷன் பண்ணி போட்டிருந்தாங்க. நான் சொல்றேன், தயவு செய்து பரிகாரங்கள்ல ராஜ பரிகாரங்கள்னு இருக்கு, கோயில் பரிகாரங்கள், ஆலய பரிகாரங்கள்னு இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்க ஆலய பரிகாரங்களை மட்டும் கேட்டுக்கோங்க. அவங்க பெரிய பரிகாரங்கள் சொன்னா கூட உங்களால பல வசதி இல்லைன்னா ஐயா இதுக்கு மாற்றா என்ன பண்ணணும்னு கேளுங்க. மாறாக ஜோதிடர்களை சமூக வலைதளத்தில் விமர்சிக்கும் வேலையை தயவு செய்து செய்ய வேண்டாம். ஏன் அப்படின்னா ஏன் அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை அந்த அளவுக்கு இருக்கு. நிறைய பேர் என்கிட்ட இன்னொரு விஷயமும் கேக்குறாங்க, நாங்க பரிகாரம் பண்றோம், இது எங்க ஜாதகத்துல அப்டேட் ஆகுமா? எல்லாருமே சந்திக்கக்கூடிய கேள்விதானே. உங்களுக்கு இருக்கா? இப்ப சொல்றேன் கேளுங்க. நிறைய ஒரு முக்கியமான கேள்வி. ஏன்னா இது வந்து என் பொண்ணு கூட என்கிட்ட கேட்டா, ஏன்னா நம்ம ஆமா அப்போ அந்த அப்டேட் ஆகுமாங்கிற விஷயம் எங்க அப்டேட் ஆகும்? இது முதல்ல நம்ம எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பெரியவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அப்டேஷன் அப்படிங்கிறது வந்து உங்க ஜாதகத்துல வராது, உங்க பிள்ளை ஜாதகத்துல வராது, பேரன் ஜாதகத்துல வரும். இது எஸ்கேப்பே கிடையாது. இப்போ உங்க ஜாதகத்துல ஒரு அமைப்பு இருக்கு. இப்போ உதாரணத்திற்கு சனி கேது இணைவு இருக்கு. சொல்லுங்க சார்.
ஆ ஆ பிரசனத்துல கண்டிப்பா இருக்கு. பிரசனத்துல நிச்சயமாக இருக்கு. எப்படி இருக்குன்னா, ஐயா சொல்றது வந்து பிரசன்னத்துல இருக்கு, நிச்சயமா இருக்கு. அது எப்படின்னா, நான் பண்ணிட்டு வந்திருக்கேன், எனக்கு சரி. எத்தனை பேர் கேக்குறாங்கன்னு சொல்லுங்க, எத்தனை பேர் கேக்குறாங்க? கண்டிப்பா நான் சொல்றது வந்து ஜாதக கர்ம வினைகளை பொறுத்தது. இப்ப உதாரணத்திற்கு சிம்ம வீடும் கடக வீடும் பாதிக்கப்பட்டிருக்கு, திலகோமம் பண்ணிக்கிங்கன்னு சொல்லி அனுப்புறோம். கடுமையான ஒரு பாவகிரக சூழ்நிலை இருக்கு, என்ன எடுத்தாலும் முன்னேற முடியல, எவ்வளவு பண்ணாலும் சரியாக முடியலன்னு சொல்றாங்க. அந்த ஜாதகரோட குழந்தைங்களுக்கும் அதே மாதிரியான ஒரு தொடர்பு இருக்கும். இப்ப என் ஜாதகத்துல ஒரு அமைப்பு இருக்கும். இப்ப என் ஜாதகத்துல வந்து குரு வந்து லக்னத்தை பாக்குறாரு, சந்திரனை பாக்குறாருன்னா என் பிள்ளைக்கும் அதே அமைப்பு இருக்கும். அதே மாதிரி என் வீட்டுக்காரர் ஜாதகத்துல என்ன அமைப்பு இருக்கோ அது அந்த குழந்தைக்கு இருக்கும். அந்த ரெண்டு பேரோட கலப்பு, அவரோட ஒரு கர்மாவும் என்னோட கர்மாவும் கலந்துதான் இந்த குழந்தைக்கு வந்திருக்கும். இப்ப அவரோட ஃபேமிலியில என்ன ஒரு பேட் கர்மா இருக்கோ அது வந்து இந்த பிள்ளைக்கு வந்திருக்கும். அப்ப வந்திருக்கிற அமைப்புல இருக்கும்போது அவளுக்கு அடுத்து வர்ற ஜென்ரேஷனுக்கு அது வரக்கூடாதுன்னா தான் நம்ம என்ன சொல்றோம், இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களை நீங்க பண்ணிக்கோங்க, அடுத்த ஜென்ரேஷனுக்கு அது பாஸ் அவுட் ஆகாது. ஏன்னா உங்க ஜாதகங்கிறது உங்களோட, உங்க பிள்ளைங்க ஜாதகங்கிறது உங்களோட ஜெராக்ஸ் தான். அப்ப அவங்க பிள்ளைங்கன்றது அவங்களோட ஜெராக்ஸ் தான். நீங்க கோயிலுக்கு அனுப்ப அனுப்ப, நீங்க மற்ற விஷயங்கள் பண்ண பண்ண இவங்க ஜாதகத்துக்கு அடுத்து வர்ற ஜென்ரேஷன்ல அந்த பேட் கர்மா வராது. உங்க ஜாதகத்துல என்ன நல்ல கர்மா இருக்கோ அது மட்டும் டிரான்ஸ்ஃபர் ஆகும். இதான் என்னோட பாயிண்ட். பட் சார் சொன்ன மாதிரி ஒரு பரிகாரம் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா, இப்ப நம்ம குலதெய்வ கோயில்ல நிறைய பேர் கேக்குறாங்க, அந்த ஐந்தாம் இடத்தில் சனி உட்கார்ந்துருக்காரு, வக்ரமா இருக்காரு, விருச்சிக ராசி வந்து வருது அவருக்கு, கடக லக்னம் அவரு. நம்ம கேக்குறோம், முளைச்சு வந்த சாமியா உங்களுக்கு, வந்து முளைச்சு வந்த தெய்வமா உங்களுக்கு, அதே மாதிரி அது வந்து ஒரு காவல் தெய்வம் டைப்ல இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா மேடம், அந்த வயல்வெளி சூழ்ந்த இடத்துல ஒரு காவல் தெய்வம் டைப்ல தான் இருக்கு, அது முளைச்சு வந்தது தான் சொல்றாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு. ஆனா அந்த சனி இருக்கும்போது அங்க கண்டிப்பா பிரச்சனை இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஆமா கும்பிட்டு வந்தாலே தொந்தரவா இருக்குங்க, நிறைய பேர் கும்பிடுறதே இல்லை, நான் மட்டும் இப்ப போயிட்டு வந்துட்டு இருக்கிறேனுங்கன்னு சொல்றாங்க அந்த அம்மா. அப்ப நீங்க செய்யறத செய்யுங்க, இந்த விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வாங்க, திருப்பி வந்து நீங்க பிரசன்னம் கேட்கும் போது உங்களுக்கு நல்ல பதில் வந்தது அப்படின்னா நீங்க செய்யற அந்த ஒரு பரிகாரத்தை அந்த தெய்வம் ஏத்துக்குச்சு அப்படின்றது தான். ஆனா நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பரிகாரம்லாம் பண்ணிடுவாங்க, திரும்பி வந்து ஜோசியரை பார்க்கணுங்கிறத மறந்துடுவாங்க. இந்த இடத்துலதான் அந்த அப்டேஷன்ங்கிற விஷயம் விட்டு போகுது, வேலை முடிஞ்சது அவ்வளவுதான். அப்போ பரிகாரம் அப்படிங்கிற விஷயம் நம்ம அனுப்ப வேண்டிய நேரம், அதாவது சொன்ன மாதிரி கால தேச வர்த்தமானம், இந்த கால தேச வர்த்தமானத்தை சரியாக புரிந்து வரக்கூடிய ஜாதகருக்கு சரியாக வழிகாட்டுறதுக்கு தான் தெய்வஜனுடைய ஒரு வேலையாக இருக்கும். அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும், தெய்வஜன் நம்ம ஜாதகத்துல எல்லாம் என்னென்னலாம் லூப் ஹோல் இருக்கு, எங்கெங்கெல்லாம் பஞ்சாயத்து இருக்குன்னு எல்லாத்தையும் சரி பண்ணிக்கணும். அப்பத்தான் நம்ம கிட்ட வர்றவனும் ஒரு நல்ல ஐயா நான் என்ன தொழில் தொடங்கலாம், ஐயா நான் என்ன பண்ணலாம் இப்படி கேட்டு வருவான். இல்லைன்னா நம்ம சரி பண்ணாத வரைக்கும் நம்ம கிட்ட வர்ற ஜாதகம் பூரா திலகோமத்துக்கும் வரக்கூடிய ஜாதகம் பூரா ராமேஸ்வரத்துக்கு அனுப்புறது இப்படியா தான் வரும். அதனால முடிந்த அளவு நம் ஜாதகத்தில் உள்ள ஒரு குற்றம் குறைகள் என்னென்ன பிரச்சனை இருக்கு அதெல்லாம் செய்யலாம். அதே மாதிரி முக்கியமா ஒரு சின்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம என்ன லக்னத்துல பிறந்திருக்கோம், என்ன ராசியில பிறந்திருக்கிறோம், அந்த ராசியினுடைய தன்மை என்ன, லக்ன தன்மை என்ன. ரெடியா வேற சார் நிக்கிறாரு, இதை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். ஓகே, இப்போ உதாரணத்திற்கு சர லக்னங்கள்ல, உதாரணத்துக்கு மேஷ லக்னத்துல ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க. இந்த ராசியோட தன்மை என்ன? நெருப்பு. அப்ப மேஷ சிம்ம தனுருங்கிறது நெருப்பு வீடு. அப்போ இந்த ராசியோ லக்னத்திலேயோ பிறந்திருக்கவங்க முடிந்த அளவு ஆலயத்திற்கு செல்லும் போது அந்த தீபம் ஏற்றுவதாக இருக்கட்டும், கோயில் கர்ப்பகிரகத்தில் உள்ள அந்த தீபத்திற்கு எண்ணெய் வாங்கித்தாங்க. முடிஞ்ச அளவு எண்ணெய் கொடுக்கும் போது திரியோட கொடுங்க. நிறைய பேர் வந்து வெறும் எண்ணெயை தர்றாங்க, அது தவறு. எண்ணெய் கொடுக்கும்போது அந்த திரியோட சேர்த்து கொடுங்க. அந்த ஆலயத்திற்கு தீபம் ஏற்றுவதற்கு மட்டும் இல்லாம இந்த விழா நாட்கள்ல, திருவிழா நாட்கள்ல வெளியில லைட் எல்லாம் கட்டுவாங்க. உபயம்னு போடாம கொடுங்க. குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அந்த கர்மா வந்து கழியக்கூடிய விஷயத்த பண்ணும். அப்ப உபயம்னு போடாம அந்த வெளியில திருவிழா நாட்கள்ல அந்த தீபம் ஏற்றுவதற்குண்டான விஷயங்கள், அதே மாதிரி கோயில்கள்ல லைட்டு கட்டுறது, இந்த மாதிரி சீரியல் லைட்ஸ், இந்த மாதிரி விஷயங்களுக்கு உண்டான உங்களுடைய ஜாதகத்திற்கு தகுந்த மாதிரி உங்க லக்னம் என்னவோ ராசி என்னவோ அதற்கு தகுந்த விஷயங்களை கொடுக்கலாம். இதே நிலத்தத்துவமாக இருக்கிறது, ரிஷபம் கன்னி மகரத்துல உங்களோட லக்ன ராசி அமையுது அப்படின்னு சொன்னா என்ன பண்ணலாம்? நிறைய பேர் ஆண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அங்க பிரதட்சணம் பண்ணுவாங்க. பெண்கள் வந்து முடிந்த அளவு ஐந்து வயதிற்கு மேல அந்த அங்க பிரதட்சணம் அணி அனுமதிக்கப்படுவதில்லை. நிறைய பேர் பண்றாங்க, பட் வந்து that is not a good thing. பெண்களுக்கு வந்து அந்த பஞ்ச அங்க நமஸ்காரம் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால பெண்கள் அடிப்பிரதட்சணம் பண்ணலாம். அதே மாதிரி கோயில்கள்ல உழவார பணி முதலிய விஷயங்களுக்கு வந்து உதவி பண்ணலாம். உழவார பணி செய்யறவங்களுக்கு என்னால முடியல, வயது காரணமாக முடியலன்னா உழவார பணி செய்பவர்களுக்கு உதவி செய்வதை ஒரு முக்கியமான வேலையா பண்ணலாம். முடிஞ்ச அளவு கோயில்ல அசுத்தம் பண்ணாம குழந்தைங்கெல்லாம் கூட்டு போவோம். குழந்தைங்கெல்லாம் சில இடங்கள்ல தப்பு இப்ப இது பண்ணோம். இப்ப நம்மளே வந்து என்ன பண்றோம், இங்க எல்லாருமே டீ சாப்பிட்டோம், காஃபி சாப்பிட்டோம், அந்த பேப்பர்லாம் வச்சிருந்தோம். அந்த மாதிரி இடத்துல கீழே போடாம ஒரு மண்ணை வந்து ஒரு தொட்டு கும்பிடுற தன்மை வந்து இந்த ரிஷப லக் ரிஷபம் கன்னி மகரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு அமைப்பா இருந்ததுன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா அந்த மண்ணை மதிக்கணும் அவங்க. ஏன்னா நிலராசி நில தத்துவத்துல நீங்க லக்ன ராசி அமைஞ்சதுனால இந்த விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்றது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி கோயில்ல போய் செவுத்துல இந்த ஓம் போடுறது, அந்த இது போட்டு வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணாம இருக்கிறது நல்லது. அடுத்து காற்று தத்துவம். காற்று தத்துவத்தை பொறுத்தளவு ரொம்ப ஈஸி. உங்களுக்கு பாட தெரிஞ்சா சாமி முன்னாடி நல்லா பாட்டு பாடலாம். அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு பாடுங்க. ஏன்னா முன்னாடி வந்து சத்தமா பாடுறது சந்தோஷமா எடுத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு வந்து அதை எல்லாருமே டிஸ்டர்பா பண்றாங்க. எப்படின்னா வடிவேல் அந்த படத்தை சொல்லுவார்ல, என் அப்பனே முருகா வேலை கொடு, இருக்க வே ஒரு வேளை உனக்கு கொடுத்துட்டா அவர் எங்கடா போறது, அந்த மாதிரி ஆயிடாம கொஞ்சம் மெதுவா சத்தம் இல்லாம யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு ஒரு பாட்டு பாடி இறைவனை வழிபடுவது காற்று ராசி லக்ன தத்துவத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அதே மாதிரி அந்த இப்பெல்லாம் கொட்டுது பாத்தீங்களா, மணி அடிக்கிறதுக்கு நிறைய பேருக்கு கையில சத்து இல்ல. நம்ம பக்கத்துல கோயிலுக்கு போறோம், ஐயர் கத்துவார் மணி அடிங்க மணி அடிங்கன்ட்டு. நான்லாம் முடிஞ்ச அளவு அடிச்சு பார்ப்பேன். அப்புறம் ஏதாவது சின்ன பசங்க வந்தா வாங்கடான்னு சொல்லி எல்லாரையும் மாத்தி விடுவோம். இப்ப நிறைய பேருக்கு மணி அடிக்க முடியறது இல்ல.
அப்ப நீங்க ஒண்ணு மணி வாங்கி கட்டலாம், இல்ல அப்படின்னா அந்த கோயில்ல அந்த சத்தம் எழுப்புது இல்லையா அந்த மிஷின், அது வந்து வாங்கி கொடுக்கலாம். இல்ல அப்படின்னா ஒளிப்பெருக்கிகள் அமைக்கக்கூடிய விஷயத்த பண்ணலாம். இதெல்லாம் காற்று ராசி தத்துவமா இல்லையா, முடியலையா வீட்டுல கூட அந்த ஓம் சாண்டிங் மாதிரி இருக்குல்ல அந்த மாதிரி மெஷின்ஸ் அங்க கோயில்ல இல்ல உங்க வீட்டுல இந்த மாதிரி பயன்படுத்துவதன் மூலமாக உங்க லக்ன ராசிக்கு, அதாவது காற்று தத்துவத்தில் மிதுனம், துலாம், கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு இது ஒரு பரிகாரமா இருக்கும். அடுத்து நீர் ராசி கடகம், விருச்சிகம், மீனம். முடிந்த அளவுக்கு இந்த பிரதோஷ நேரத்துல இறைவனை போய் வணங்குறீங்க, கோயில்களுக்கு செல்லும் போது அபிஷேக விஷயங்களுக்கு அந்த நீர் சார்ந்த விஷயங்கள், பால், தயிர், இந்த மாதிரி நீர் சார்ந்த விஷயங்களை இறைவனுக்கு வந்து சமர்ப்பிக்கிறதும், முக்கியமான நீர்நிலைகளுக்கு போகும்போது அங்க தேவையில்லாத விஷயங்களை பண்ணாம இருக்கிறதும், முக்கியமா லேடிஸ் ஷாம்பு எடுத்துட்டு போய் குளிக்க வேண்டாம், பவுடர் போட்டு அந்த முகத்தை வந்து மஞ்சள் போட்டு குளிக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது நீர்நிலைகள்ல சொல்றேன், கோயிலுக்கெல்லாம் போகும்போது ஏதாவது ஒரு நீர்நிலைகளுக்கு போனா அந்த நீர்நிலைகளை அசுத்தப்படுத்தாமல் இருக்கிறதே உங்க லக்ன ராசிக்கு உண்டான ஒரு பெரிய பரிகாரம். அதை நம்ம எப்படி சுத்தமா வச்சுக்கிறோமோ அது மாதிரி அதை அசுத்தப்படுத்தாம இருக்கிறது, குளங்கள் தூர்வாராம இருந்தா அதை தூர்வாரி கொடுக்கறது, அதே மாதிரி கோயில்கள்ல நீர்நிலைகள் அமைத்து தர்றது, இதெல்லாம் ஒரு இயல்பான பரிகாரம். இப்ப இந்த நாலு விஷயமும் நம்மளோட ராசி தத்துவத்தை வச்சு சொல்லியிருக்கேன். இது மாதிரி இந்த ராசி தத்துவத்தில் பிறந்தவர்கள் இப்படி ஒரு பரிகாரம் செய்யும் போதே நிச்சயமாக உங்களோட கர்மால இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வர்ற விஷயத்தை வந்து நீங்க கண்டிப்பா பார்க்க முடியும். எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சின்ன நேரத்துல எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப thanks. வாழ்க வளமுடன்.
அதாவது மீனாட்சி பரமகுரு மேடம் ஜோதிட கருத்துக்களை பரிமாற பரிகார அடிப்படையில் மிக அற்புதமாக பேசினாங்க. அவங்களுக்கு பொன்னாடை போத்து விதமாக உமா மகேஸ்வரி மேடம் வருக வருக என வரவேற்கிறோம். எல்லாம் ஒரு டீமு.